இவனுங்கெல்லாம் மனுஷனா வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவங்க, இவங்க செஞ்சது அருவருப்பான செயல் அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் மேல ஸ்ரீசாந்தோட மனைவி புவனேஸ்வரி குற்றம் சாட்டியிருக்காங்க. அது என்ன குற்றம், அந்த ரெண்டு பேர் யாரு அப்படிங்கிற விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம்.
He picks it up and the chance.
இந்தியாவில் வந்து வருஷா வருஷம் ஐபிஎல் போட்டிகள் வந்து நடத்திக்கிட்டு வர்றாங்க. இதில் ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பைக்கும் பஞ்சாபுக்கும் இடையே ஒரு போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியில் ஸ்ரீசாந்துக்கும் ஹர்பஜன் சிங்குக்கும் இடையில ஒரு தகராறு வெடிச்சது. அதில் ஹர்பஜன் சிங் எமோஷனல் ஆகி ஸ்ரீசாந்தை கன்னத்தை சேர்த்து அரைஞ்சிருவாப்புல. அது வந்து பலத்த சர்ச்சைகளை அந்த நேரத்தில் உண்டு பண்ணுச்சு. எப்படி வந்து களத்தில் ஒரு பிளேயரை இன்னொரு பிளேயர் அடிக்கலாம் அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு விவாத பொருளாக மாறிச்சு. ஹர்பஜன் சிங் மேலே பலத்த கண்டனங்கள் உருவாச்சு. அதை தொடர்ந்து ஹர்பஜன் சிங்குக்கு வந்து எட்டு போட்டிகள் ஆடுறதுக்கு தடை விதிச்சாங்க. அதன் பிறகு பல இடங்கள்ல ஹர்பஜன் சிங் கண்ணீர் சிந்தாத குறையா பல முறை மன்னிப்பு கேட்டிருக்காப்புல. ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு நேர அலையில கூட என்ன சொன்னாப்புல அப்படின்னா, என்னுடைய வாழ்நாளில் எதையாவது ஒரு விஷயத்தை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு அப்படின்னு நினைச்சா நான் இந்த ஸ்ரீசாந்த் விஷயத்தை தான் சொல்லுவேன். அதை என்னுடைய லைஃப்ல இருந்து ரிமூவ் பண்ணணும், நான் பெரிய தவறு செஞ்சுட்டேன், நான் அதை வந்து செஞ்சிருக்கவே கூடாது, இது நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு முறை இல்லை பல முறை நான் பல இடங்கள்ல மன்னிப்பு கேட்டுட்டேன், நான் அந்த விஷயத்தை மறக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல வருந்தி மன்னிப்பும் கேட்டிருக்கிறாப்புல. அந்த நேரத்தில் ஐபிஎலுடைய தலைவராக இருந்தது வந்து லலித் மோடி. கிட்டத்தட்ட பதினேழு வருடங்கள் கலந்து கடந்துருச்சுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த லலித் மோடி மைக்கேல் கிளார்க்கோட ஒரு யூடியூப் சேனலோட ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாப்புல. அந்த நிகழ்ச்சியில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஸ்ரீசாந்த ஹர்பஜன் சிங் அடித்த வீடியோவை எடுத்து வெளியிடுறாங்க. பாருங்களேன், என்ன மாதிரி ஒரு கேவலமான சிந்தனை. இதை வந்து வெளியிடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. கிட்டத்தட்ட பதினேழு வருடம் ஆச்சு. அந்த விஷயத்தை எல்லாரும் மறக்கணும்னு நினைக்கிறாங்க. தவறுதலாக நடந்துருச்சு, அதை நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதை எடுத்து தன்னுடைய மலிவான விளம்பரத்துக்காக இந்த வீடியோவை ப்ராட்காஸ்ட் பண்றாங்க. இந்த லலித் மோடி பண்றான். இந்த லலித் மோடி எப்படியாப்பட்ட ஆள் அப்படின்னா, அந்த நேரத்தில் பண மோசடியில் ஈடுபட்டதா சொல்லி வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்க. யாரு? லலித் மோடி மேலே. அதோட அவன் நாட்டை விட்டு ஓடி போய் இப்போ வேற நாட்டில் அப்ஸ்காண்ட் ஆகி தலைமறைவாக வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த ஆள் இப்போ செஞ்ச காரியம்தான் ஸ்ரீசாந்தை அடித்த அந்த ஹர்போஜன் வீடியோவை மைக்கேல் கிளார்க்கோடான அந்த பேட்டியில வெளியிட்டிருக்காங்க. ஸ்ரீசாந்தோட மனைவி புவனேஸ்வரி இதை பார்த்தது கொந்தளிச்சு போயிட்டாங்க. ஏண்டா நீங்கெல்லாம் மனுஷனாடா, நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் மனுஷனா வாழ்றதுக்கு தகுதி இல்லடா உங்களுக்கெல்லாம். மிருகங்கள் கூட இந்த மாதிரி செய்யாது. ஹர்பஜன் சிங்குக்கு ஸ்ரீசாந்துக்கு குழந்தைகள்லாம் இருந்து பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் அந்த வீடியோவை பார்த்தா என்ன நினைப்பாங்க? அப்போ நீங்கள் வந்து சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வர்றீங்க? உங்களுடைய மலிவான விளம்பரத்துக்காக, உங்களுக்கு வந்து உங்கள் சேனல் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவன் மறக்கணும்னு நினைக்கிற ஒரு காயப்பட்ட விஷயத்தை எடுத்து மக்கள்கிட்ட நீ காட்டுற அப்படின்னா உங்களை மாதிரியான தரம் கெட்டவங்க எவனுமே கிடையாது. உங்களுடைய செயல் ரொம்பவே அருவருப்பான செயல், இதையெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. உங்க ரெண்டு பேர் மேலையும் வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி காட்டமா ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. உண்மையாக இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. இவங்கெல்லாம் என்ன மனுஷங்க இவங்க? ஏதோ தவறுதலாக ஒரு எமோஷனலாக கிரவுண்டில் நடந்த ஒரு விஷயம், அது வந்து உண்மையாகவே நடக்கக்கூடாதுன்னு அது நடந்துருச்சு. ஒரு பிளேயரை இன்னொரு பிளேயரை அடிச்சிடறாப்புல. அப்போ அந்த நேரத்தில் கூட அந்த வீடியோ வெளியாகலை. அப்படி அப்படின்னு பிரச்சனையாகி மக்கள்லாம் மறந்து சகஜ நிலையில் இருக்கும்போது ரெண்டு குடும்பமும் நார்மலாகி நட்பு பாராட்டி ஹர்பஜன் சிங் வந்து மன்னிப்புலாம் கேட்டு அதை கடந்து வந்துட்ட நிலையில இப்போ மறுபடியும் அந்த வீடியோவை எடுத்து போட்டு இதை வந்து இவங்க பரப்புறாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் சிந்தனையில எவ்வளவு கேவலமான ஆளாக இருப்பாங்க. காசுக்காக எதையும் செய்யக்கூடிய ஆட்களாக தான் இவங்க இருப்பாங்க. ஒரு விஷயத்தை கடந்து வந்த பிறகு திருப்பி வந்து கொண்டு வந்து அதை போட்டு மக்கள்கிட்ட பரப்புறதுங்களாம் ஆக எச்சத்தனமான பொறுக்கித்தனமான வேலைன்னு தான் நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி விஷயங்கள் தொடரக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பமும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.